ரெட்டியார் சத்திர ஒன்றியம் கூட்டத்துப்பட்டியில் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி ஒரு முதியோர்களுக்கு வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் குட்டத்துப்பட்டி ஊராட்சியில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழா மற்றும் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா வியாழக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவினை முன்னிட்டு நூற்றி ஒரு முதியோர்களுக்கு சேலைகள் மற்றும் வேஷ்டிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு திமுக மாவட்ட பிரதிநிதி இளங்கோ பிரிட்டோ தலைமை தாங்கினார். மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் செந்தில்குமரன், ஒன்றிய குழு உறுப்பினர் கோனூர் திருப்பதி, முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் பாலம் பாண்டியன், வழக்கறிஞர் அணி மாவட்ட துணைத் தலைவர் ரவிசங்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ரெட்டியார் சத்திர ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளருமான சத்தியமூர்த்தி முதியோர்களுக்கு வேஷ்டி சேலைகளை வழங்கி பின்னர் அவர்களிடம் பேசும்போது, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் I P Senthilkumar அவர்கள் உத்தரவின் பேரில் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் முழுவதும் கலைஞரின் நூற்றாண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி அவர்களின் உத்தரவின்படி ஆத்தூர் தொகுதியில் ஒரு மாத காலத்திற்கு கலைஞரின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படும் என்றார். நிகழ்ச்சியில் கோனூர் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளைத்தாய் தங்கப்பாண்டியன், கிளை செயலாளர்கள் குஞ்சனம்பட்டி சிவசங்கரன், அண்ணாநகர் ஆசீர்வாதம், குட்டத்துப்பட்டி அவைத்தலைவர் அந்தோணி, பொருளாளர் ஜோசப் ஜெயசீலன், முன்னாள் கவுன்சிலர் எலிசபெத் ராணி, மகளிர் அணியைச் சேர்ந்த சந்தனமேரி, இளைஞர் அணியைச் சேர்ந்த ஸ்டாலின் பங்கிராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.